அஸ்ஸலாமு அலைக்கும். அன்புக்குரிய நேயர்களே, இன்று நான் ஒரு முக்கியமான விஷயத்தை குறித்து உங்களோடு பேச விரும்புகிறேன். இப்பொழுது தமிழகம் எங்கும் உருவாகியுள்ள ஒரு சர்ச்சை பற்றிய ஒரு உரைதான் அது. தடுப்பூசி போட வேண்டுமா வேண்டாமா என்ற ஒரு குழப்ப நிலை மக்களுக்கு மத்தியிலே நீடிப்பதை நாம் பார்க்கிறோம். இது பற்றி ஒரு மருத்துவர் என்ற முறையில் சில கருத்துக்களை உங்களோடு நான் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். 5 மாநிலங்களில் வாழுகின்ற 9 மாதம் முதல் 15 வயதுக்குட்பட்ட குழந்தைகளுக்கு மீசில்ஸ் என்று சொல்லக்கூடிய தட்டம்மை நோய்க்கான தடுப்பூசியையும், ருபல்லா என்று சொல்லக்கூடிய இன்னொரு வகை அம்மை நோய்க்கான தடுப்பூசியையும் 18 கோடி குழந்தைகளுக்கு போட வேண்டும் என்று முடிவு செய்யப்பட்டு ஏற்பாடுகள் நடந்து வருகின்றன. இது பற்றிய அறிவிப்புகளை அரசு மும்முரமாக செய்து வருகிறது. இந்த வேளையில் சிலர் இது குறித்த ஆட்சேபனைகளை கிளப்பியுள்ளார்கள். இந்த தடுப்பூசி தேவையில்லை என்றும், இதனால் பல பக்க விளைவுகள் உருவாகும் என்றும், குழந்தைகளுடைய மூளை வளர்ச்சி பாதிக்கும் என்றும், அவர்களுடைய எதிர்ப்பு சக்தி குறையும் என்றும் சில பிரச்சாரங்களை மக்களுக்கு மத்தியிலே அவர்கள் முடுக்கிவிட்டிருக்கிறார்கள். அத்தோடு இது மேலை நாட்டுக்காரர்களுடைய சதி, கார்பரேட்டுகளுடைய சதி, மேலை நாட்டில் உபயோகத்தில் இல்லாத ஒரு மருந்தை நமது நாட்டிற்கு அனுப்பி நமது குழந்தைகளை சோதனை எலிகளாக, சோதனைக்குரியவர்களாக மாற்றி இங்கே பரீட்சித்து பார்க்க விரும்புகிறார்கள். அவர்கள் அவர்கள் நாட்டில் இதை பரீட்சித்து பார்ப்பதுதானே, அதை விட்டுவிட்டு ஏன் இந்தியாவுக்கு வர வேண்டும், நமது குழந்தைகளை ஏன் அவர்கள் பலியாக்க வேண்டும் என்றெல்லாம் அவர்கள் கேள்வி எழுப்புகிறார்கள். ஆக ஒருபுறம் தங்கள் மருந்துகளை இங்கே விற்று பணம் சம்பாதிப்பதற்கான முயற்சி, இன்னொரு புறம் பரிசோதனை என்ற பெயரில் நமது குழந்தைகளை ஆபத்திற்குள்ளாக்கி அவர்கள் குழந்தைகளை பாதுகாத்துக் கொள்கின்ற ஒரு முயற்சி என்று இந்த எதிர்ப்பாளர்கள் கருத்துக்களை தெரிவித்து வருகிறார்கள். இந்த நிலையில் மக்களுக்கு உண்மையை சொல்ல வேண்டிய அவசியம் மருத்துவர்களுக்கு இருக்கிறது. நான் கடந்த 40 ஆண்டுகளாக குழந்தை மருத்துவராக நான் பணியாற்றி வருகிறேன். ஆகவே இந்த தடுப்பூசிகள் பற்றி எங்களுக்கு மிக நன்றாகவே தெரியும். இந்த தட்டம்மை நோய், மீசில்ஸ் என்று சொல்லக்கூடிய நோய் மிக மோசமான ஒரு நோய். இந்தியாவில் அதிக குழந்தைகள் அதிக அளவில் இறப்பதற்கும் அதிக நோய்களுக்கு உள்ளாவதற்கும் இந்த தட்டம்மை ஒரு முக்கியமான காரணமாக இருப்பதை நாங்கள் கண்கூடாக பார்த்து வருகிறோம். இதனால் பாதிக்கப்பட்ட குழந்தைகள் அந்த நோயின் போது மட்டுமல்ல, அந்த நோய்க்கு பின்னரும் அடிக்கடி நோய்களுக்கு உள்ளாவதையும் எதிர்ப்பு சக்தி குறைந்து வருவதையும், காலமெல்லாம் அவர்கள் நோயுற்று அடிக்கடி இருமல், சளி, பேதி என்று அவர்கள் நோய்களுக்கு உள்ளாகி வருவதையும், எத்தனையான வகையான சத்து மருந்துகளை கொடுத்தாலும் மீண்டும் இழந்த அந்த சக்தியை பெற முடியாத நிலையும் நாம் அன்றாடம் பார்த்து வருகிறோம்.
அதுபோல இந்த ரூபல்லா என்று சொல்லக்கூடிய ஒரு அம்மை நோய், இது நோய் வந்தவர்களுக்கு பெரிய பாதிப்புகள் எதையும் ஏற்படுத்துவதில்லை. ஆனால் இந்த நோய் கர்ப்பமுற்றிருக்கின்ற பெண்களுக்கு வறுமையானால் அவர்களுக்கு பிறக்கும் குழந்தைகள் பார்வை கோளாறினாலும் காது கேளாமையினாலும் பாதிக்கப்படுவார்கள். மூளை வளர்ச்சி குன்றியவர்களாகவும் மன வளர்ச்சி குன்றியவர்களாகவும் காணப்படுவார்கள். அவர்களுக்கு இதய நோய்கள் வருவதற்கும் அவர்களுக்கு வாய்ப்புண்டு. அந்த பெண்களுக்கு பிறக்கின்ற குழந்தைகளுக்கு அபார்ஷன் என்று சொல்லக்கூடிய கருச்சிதைவு ஏற்படும், அல்லது இறந்தே குழந்தைகள் பிறக்கும். இவையெல்லாம் இந்த ரூபல்லா நோயை கர்ப்பமுற்றிருக்கிற பெண்களுக்கு வந்துவிடுமையானால் இந்த ஆபத்துக்கள் எல்லாம் இருக்கிறது. ஆக இந்தியாவிலே சிறுவயதில் குழந்தைகள் மரணிப்பதற்கு இந்த ரெண்டு நோய்களும் மிக முக்கியமான காரணம். இவற்றை தடுப்பதற்காகத்தான் அரசு இந்த முயற்சியை மேற்கொண்டு வருகிறது. இதற்கான தடுப்பு மருந்துகள் 1979 ஆண்டிலிருந்தே அளிக்கப்பட்டு வருகிறது. அதை புரிந்து கொள்ள வேண்டும். ஏதோ இவர்கள் சொல்கிறார்கள், இப்போதுதான் இந்த மருந்து சோதனைக்கு வந்திருக்கிறது, பரீட்சித்து பார்க்க போகிறார்கள், நம்ம குழந்தைகளை சோதனை எலிகளாக இவர்கள் மாற்றிவிட்டார்கள் என்றெல்லாம் பிரச்சாரம் செய்கிறார்கள். நான் 35 ஆண்டுகளாக இந்த ஊசியை போட்டுக்கொண்டு வருகிறேன். இதனால் எந்த ஒரு பக்க விளைவுகளை, காம்ப்ளிகேஷனை பார்த்ததில்லை. ஊசி போட்டு 5 நாள் கழிச்சு ஜுரம் வரும், 2 நாள் 3 நாள் இருக்கும். எல்லா குழந்தைகளும் கூட அது வர்றதில்லை. அந்த ஊசியை போட்டவர்கள் சாதாரணமாக பள்ளிக்கூடங்களுக்கு போவார்கள். இதுவரை நான் எந்த ஒரு பக்க விளைவையும் பார்த்ததில்லை. அவ்வாறு பெரிய பக்க விளைவுகள் வந்ததாக மருத்துவ ஆய்வுகளிலும் அவ்வாறு பதிவு செய்யப்படவில்லை. எங்கோ அங்கொன்றும் எங்கொன்றுமாக இருக்கலாம். இது எந்த மருந்துக்கும் ஏற்படக்கூடிய ஒரு பக்க விளைவுதான். பொதுவாக மருத்துவத்தை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். நீங்க ஒரு மருந்து வாங்கினீங்கன்னா அந்த பாக்கெட்டுக்குள்ள ஒரு பேப்பர் இருக்கும், அந்த குறிப்பில் எல்லாம் இருக்கும். அதுல எதையுமே மறைக்க மாட்டார்கள். நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். இந்த மருந்து எதற்காக போடப்படுவது, இது டோஸ் எவ்வளவு கொடுக்க வேண்டும், இந்த மருந்து சாப்பிட்டால் என்ன பக்க விளைவுகள் ஏற்படும், அப்படி வந்தால் அதை எப்படி சமாளிப்பது, யார் யாரெல்லாம் இந்த மருந்தை எடுத்துக்கொள்ளக் கூடாது, எந்த மருந்தையும் எந்த மருந்தையும் ஒன்றாக கலந்து கொடுக்க கூடாது, எல்லா விவரமும் இருக்கும். அதுல எதுவுமே மறைக்கப்பட மாட்டாது. இதுதான் அந்த அலோபதி மருத்துவத்தினுடைய மிகப்பெரிய ஒரு சிறப்பு நிலை. உலகம் பூராவும் இது போடப்பட்டுக் கொண்டு வருகிறது. உங்களுக்கு தெரிந்த அமெரிக்காவில் வாழ்கின்ற அல்லது அரபு நாட்டில் வாழ்கின்ற எவராவது அழைத்து அவரிடத்திலே இந்த தடுப்பூசிக்கான ஒரு அட்டை இருக்கும், அதை வாங்கி பாருங்கள், இந்த பேர் இருக்கான்னு பாருங்க, தெரிஞ்சுக்கொள்வீர்கள். இந்தியாவில் மட்டும்தான் போடுதா, அங்கேயும் போடுறாங்களான்னு சொல்லி.
ஆகவே இவையெல்லாம் தவறான தகவல்கள் மக்களுக்கு மத்தியிலே பரப்பப்படுகின்றன. அத்தோடு இன்னொன்றையும் சொல்லுகிறேன், இப்போது போடுகின்ற ஊசி இந்தியாவில் தயாரிக்கப்பட்ட ஊசிதான். இவர்கள் சொல்வது போன்று வெளிநாட்டு கம்பெனிகளும் கார்பரேட்டுகளும் பன்னாட்டு நிறுவனங்களும் இங்கே இறக்குமதி செய்யவில்லை, இந்தியாவில் தயாரிக்கப்படுகிற மருந்து. ஆக அந்த ஒரு கூற்றும் தவறானது என்பதனை நான் இங்கே சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். ஆக மிக மிக முக்கியமான ஒரு மருந்து. இந்த எதிர்ப்பாளர்களை பார்த்து நான் சில கேள்விகளை நான் கேட்க விரும்புகின்றேன். நீங்கள் இந்த தடுப்பூசி போடக்கூடாது என்று சொல்லுகிறீர்களே, அதனால் பக்க விளைவுகள் வருவதாக சொல்லுகிறீர்களே, இதற்கு ஏதேனும் உங்களிடத்தில் ஆதாரம் உண்டா? சொல்லுங்கள். இந்த மருந்து சந்தைக்கு வருகிறது அல்லது மக்கள் புழக்கத்துக்கு வருவதற்கு முன்னர் எத்தனை ஆய்வுகள் செய்யப்பட்டிருக்கின்றன, பரிசோதனைகள் செய்யப்பட்டிருக்கின்றன, விலங்குகளுக்கு கொடுத்து பரிசோதிக்கப்பட்டிருக்கின்றன, மனிதர்களுக்கு கொடுத்து பரிசோதிக்கப்பட்டிருக்கின்றன. நீண்ட ஆய்வுகளுக்கு பிறகு ஒரு நாட்டில் அல்ல, உலகினுடைய பல்வேறு பகுதிகளில் ஆய்வுக்கு உட்படுத்தப்பட்டு இது பாதுகாப்பான மருந்துதான் என்று உறுதி செய்யப்பட்ட பிறகுதான் அந்த ஒரு மருந்து மார்க்கெட்டுக்கு வர முடியும். இதுதான் உண்மை நிலை. அப்படியே மார்க்கெட்டுக்கு வந்த பிறகும் ஏதாவது ஒரு பக்க விளைவு தென்படும் என்று சொன்னால் அந்த மருந்தை மீண்டும் பெற்றுக் கொள்வார்கள், வித்ட்ரா பண்ணிக் கொள்வார்கள். இதுதான் நடைமுறை. நான் இப்போது உங்களிடத்திலே கேட்டுக்கிறேன், இவ்வளவு ஆராய்ச்சி செய்து இந்த மருந்தை கொண்டு வந்திருக்காங்க, நீங்கள் இதை மறுப்பதாக இருந்தால் அதே அளவுக்கு நீங்களும் ஆராய்ச்சி செய்ய வேண்டும். நாங்கள் இந்த மருந்தை ஆராய்ச்சி செய்தோம், இதில் என்னென்ன குறைகள் இருக்கின்றன, இத்தனை குழந்தைகளுக்கு கொடுக்கப்பட்டது, அவர்களுக்கு என்னென்ன நோய்கள் எல்லாம் வந்தன, என்னென்ன பக்க விளைவுகள் எல்லாம் வந்தன, இதோ எங்களுடைய ஆராய்ச்சி முடிவு, கொண்டாங்க கொண்டாங்க. இவ்வளவு செய்துவிட்டு இது மோசமான ஒரு மருந்து என்று சொன்னால் ஏற்றுக்கொள்ள முடியும். ஆக ஒரு ஆய்வினுடைய விளைவை இன்னொரு ஆய்வின் விளைவின் மூலமாகத்தான் மறுதளிக்க முடியும். அடுத்து கேட்கிறேன், சில விஷயங்களில் டாக்டர்களுக்கு மத்தியிலேயே கருத்து வேறுபாடு உண்டு. ஒரு குறிப்பிட்ட மருந்தை குறித்தோ சிகிச்சை முறை குறித்தோ கருத்து வேறுபாடு இருக்கும். அப்படி ஏதேனும் உண்டா? இந்த மருந்தை குறித்து அப்படி ஏதேனும் இருப்பதா உங்களால் சொல்ல முடியுமா? இல்லையே. டாக்டர்கள் மத்தியிலே ஒருமித்த கருத்து தானே இருக்கிறது. இந்த பிரச்சனை குறித்து பெரிய சர்ச்சை ஒன்று மருத்துவர்களுக்கு மத்தியிலே கிடையாது. அடுத்து நான் உங்களை பார்த்து கேட்கிறேன், நீங்கள் எந்த குழந்தையாவது இந்த ஊசி போடப்பட்டதனால் பாதிப்புக்குள்ளாகிய குழந்தையை, ஒரு குழந்தையை பற்றியாவது சொல்லுங்கள் தயவு செய்து. அது பற்றிய குறிப்புகளை நீங்கள் கொண்டு வாருங்கள். இதையும் உங்களிடத்திலே கேட்கிறோம். அடுத்து உங்களை பார்த்து நாங்கள் கேட்கின்ற கேள்வி, இந்த தடுப்பு மருந்துகள் கண்டுபிடிக்கப்பட்ட பிறகு நோய்கள் பல விடைபெற்று சென்று விட்டனவே ஏன்? உதாரணத்திற்கு ஸ்மால் பாக்ஸ் என்ற ஒரு வியாதி, சின்னம்மை வியாதி, கொத்து கொத்தாக மக்கள் மடிந்தார்கள்.
இன்றைக்கும் நீங்க கொஞ்சம் வயசானவங்கள்ட்ட பாத்தீங்கன்னா முகத்துல பூரா அம்மா தழும்பு இருக்கும், பார்த்தா தெரியும். இப்ப யாரா பாக்குறீங்களா? அப்படிப்பட்ட ஆட்களை எங்க பாக்குறீங்களா நீங்க? எங்க போயிட்டு அந்த நோய்? 1979க்கு பிறகு அந்த நோய் உலகத்திலிருந்து முற்றாக ஒழிக்கப்பட்டது. முற்றாக ஒழிக்கப்பட்ட ஒரே நோய் என்று அது இதுவரை சொல்லப்படுகிறது. எங்க போச்சுங்க அது? அதுக்கு முன்னால ஏங்க இருந்துச்சு? இந்த ஊசி போட்ட பிறகு ஏங்க போச்சு? அதுக்கு பதில் சொல்லுங்க, பதில் சொல்லுங்க. இது வந்து போலியோ நோயை எடுத்துக்கொள்ளுங்கள். நான் சொல்லுகிறேன், நான் என்னுடைய மருத்துவ பணியை ஆரம்பித்த காலத்தில் 70களில் மாதத்திற்கு 2 போலியோவாவது நான் பார்ப்பேன். அந்த தாய்மார்களை கடிந்து கொள்வேன், ஏனம்மா இந்த சாதாரண ஒரு சொட்டை போட்டிருந்தா அந்த குழந்தையை உங்களால் காப்பாற்றிருக்க முடியுமே என்று. இன்றைக்கு இந்தியா போலியோ இல்லாத நாடாக அறிவிக்கப்படுகிறது. எங்கே போயிற்று இந்த போலியோ? மந்திரத்தில் போயதா? இல்லை ஏதாவது பிரார்த்தனைகள் மூலமாக இந்த நோய் போயதா? சொல்லுங்கள். இன்னும் எத்தனை நோய்களுடைய எண்ணிக்கை வேகமாக குறைந்து விட்டது. காலரா, பிளேக், முன்னாலெல்லாம் காலராவில் லட்ச லட்சமாக மக்கள் மடிந்திருக்கிறார்கள், பிளேக் நோயில் மடிந்திருக்கிறார்கள். எங்கே போயிற்று அந்த நோய்கள் எல்லாம்? சொல்லுங்கள் தயவு செய்து. இந்த தடுப்பூசி எதிர்ப்பாளர்களே, உங்களை பார்த்து நாங்கள் கேள்வி கேட்கிறோம், சொல்லுங்கள். சமீபத்தில் நடந்த நிகழ்வை சொல்லுகிறேன். கேரளாவில் மலப்புரம் மாவட்டத்தில் முஸ்லிம்களுக்கு மத்தியிலே இந்த தடுப்பூசிக்கு எதிரான ஒரு பிரச்சாரம் செய்யப்பட்டு 1,70,000 குழந்தைகளுக்கு தடுப்பூசி மறுக்கப்பட்டது. அதனுடைய விளைவு என்ன தெரியுமா? நீண்ட காலமாக தலை காட்டாதிருந்த டிப்தீரியா என்ற நோய் இப்போது அங்கே பரவிக் கொண்டிருக்கிறது. தெரியுமா உங்களுக்கு? இதற்கு யார் காரணம்? இந்த தடுப்பூசி எதிர்த்தவர்கள் தான் இதற்கு காரணம் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். மாற்று சிகிச்சை மருத்துவ முறைகளை சொல்பவர்கள் தங்களுடைய மருத்துவத்தை நீங்கள் புகழ்ந்து பேசிக் கொள்ளுங்கள், அதில் எங்களுக்கு ஒன்றும் ஆட்சேபனை இல்லை. ஒவ்வொருவரும் தன்னுடைய மருத்துவ சிலாகித்து சொல்லலாம். ஆனால் அறுதியிட்டு உறுதியிட்டு நிரூபிக்கப்பட்ட உண்மைகளை நீங்கள் மறுக்கிறீர்களே, இது எந்த வகையில் நியாயம்? ஆக நீங்கள் இந்த ஊசி போடக்கூடாது என்ற பிரச்சாரத்தின் மூலமாக இந்த குழந்தைகள் பாதிப்புக்கு உள்ளானால் அதற்கு யார் பொறுப்பு? நீங்கள் தான் பொறுப்பு, நீங்கள் தான் பொறுப்பு. இந்த குழந்தைகள் நோய் வருவதற்கு காரணம் யார்? இவற்றையெல்லாம் வேண்டாம் என்று மக்கள் மத்தியிலே பீதியை கிளப்பினார்களோ, பிரச்சாரத்தை முடுக்கினார்களோ அவர்கள் தான் பொறுப்பு. இன்னும் சொல்கிறேன், உங்கள் குழந்தைகளுக்கு கூட நீங்கள் போடாமல் இருக்க முடியாது. காரணம், இது தொற்று நோய். தொற்று அல்லாத நோயாயிருந்தால் நீங்கள் வைத்தியம் செய்யாமல் இருக்கலாம். உதாரணத்துக்கு ஒருத்தருக்கு டயபெட்டிஸ் வருகிறது அல்லது இரத்த அழுத்தம் வருகிறது, நீங்கள் வைத்தியம் பண்ணாட்டா உங்களுக்கு மட்டும்தான் பாதிப்பு. ஆனால் இது தொற்று நோய். நீங்கள் இந்த ஊசி போடாதனால் உங்கள் குழந்தைகளுக்கோ உங்கள் பேர குழந்தைகளுக்கோ இந்த டிப்தீரியாவோ இந்த மீசில்ஸோ வந்தால் உங்கள் குழந்தைகளோ நிற்பதில்லை, அது பிற குழந்தைகளுக்கும் பரவுகிறது. ஆகவே அவற்றை செய்வதற்கும் உங்களுக்கு உரிமை கிடையாது என்பதனையும் நான் இங்கே சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். ஒன்று, இதற்கான ஆதாரங்களை கொண்டு வாருங்கள்.
இல்லாவிட்டால் உங்கள் பிரச்சாரத்தை நிறுத்தணும். ரெண்டில் ஏதாவது ஒன்றை செய்யுங்கள். ஒன்று, இந்த தடுப்பூசியிலே பக்க விளைவுகள் இருக்கின்றன என்பதற்கான வலுவான ஆய்வுபூர்வமான விஞ்ஞானபூர்வமான முடிவுகளை கொண்டு வாருங்கள், வாதிப்போம். மருத்துவ உலகம் உங்களோடு வாதிப்பதற்கு தயாராக இருக்கிறது. அதுதான் அறிவுபூர்வமான அணுகுமுறை. அப்படியான ஆதாரங்கள் உங்களுக்கு இல்லை என்று சொன்னால் இந்த பிரச்சாரத்தை நிறுத்துங்கள். மருத்துவ உலகம் எவ்வளவு வேகமாக முன்னேறி கொண்டிருக்கிறது எண்ணி பார்க்க வேண்டும். எத்தனை நோய்களுக்கு மருந்து கண்டுபிடித்து விட்டது. மனிதனுடைய சராசரி ஆயுள் எங்கோ போய்கொண்டிருக்கிறது. இதற்கெல்லாம் என்ன காரணம்? மருந்துகள் கண்டுபிடிக்கப்பட்டது ஒரு காரணம், இன்னொரு புறம் தடுப்பு மருந்துகள் கண்டுபிடிக்கப்பட்டது ஒரு காரணம். நான் உங்களை பார்த்து கேட்கிறேன் மக்களே, 35 ஆண்டுகளாக இந்த ஊசி போடப்படுகிறது. என்ன வித்தியாசம்னா, இதுக்கு முன்னால தனியார் மருத்துவமனையில் போடப்பட்டு வந்தது, பணம் வாங்கி கொண்டு டாக்டர்கள் போட்டார்கள். இப்போது அரசாங்கம் அதை பொது மருத்துவமனையில போடுகிறது. இதுதான் வித்தியாசம், வேற ஒரு வித்தியாசம் கிடையாது. 35 ஆண்டுகளாக பணத்தை வாங்கி கொண்டு தனியார் மருத்துவமனையில் போடப்பட்டு வந்த ஊசி இப்போது அரசு மருத்துவமனையில் போடப்படுகிறது. ஏனென்றால் பல ஏழைகள் போடுவதில்லை. அவர்கள் போடாதனால் அவர்கள் குழந்தைகளுக்கு அந்த நோய் வந்து அது பிற குழந்தைகளுக்கும் பரவுகின்றது என்று அப்போ அரசாங்கம் இப்போது கையில் எடுத்திருக்க, ரொம்ப தாமதமாக எடுத்திருக்கிறது, மிக மிக தாமதமாக அது கையிலே எடுத்திருக்கிறது. எப்படி போலியோ ஊசியை அரசாங்கம் கையிலே எடுத்த பிறகுதான் போலியோ இந்தியாவிலிருந்து முற்றாக ஒழிந்தது. பல்ஸ் போலியோ என்ற ஒரு திட்டத்தை கொண்டு வந்தால் உங்களுக்கு எல்லாம் தெரியும். ஜனவரி பிப்ரவரி மாதங்களிலே பல்ஸ் போலியோ என்று அவர்கள் கொடுத்தார்கள். அது கொடுத்த பிறகுதான் அது மிக வேகமாக இந்தியாவை விட்டு அதை விடைபெற்று சென்றதை நாம் பார்க்கிறோம். அதை போலத்தான் இப்போதுதான் மிக தாமதமாக அவர் தங்களுடைய கரங்களிலே இதனை எடுத்திருக்கிறார்கள். ஆக அங்க ஊசி போட்டா ஒன்னும் காம்ப்ளிகேஷன் வரல, அரசு மருத்துவமனையில் போல காம்ப்ளிகேஷன் வந்துருமா, பக்க விளைவு வந்துருமா? மக்களை நீங்கள் இதை பற்றி நீங்கள் சிந்திக்க கூடாதா? அடுத்தபடியாக எந்த சமயமாவது எந்த மதமாவது இவ்வாறு தடுப்பூசி போடக்கூடாது என்று தடை செய்திருக்கிறதா? இஸ்லாத்தில் அப்படி ஏதேனும் தடை உண்டா? மருந்து செய்வதற்கு இஸ்லாத்தில் தடை உண்டா? பெருமானாரே ஒரு வைத்தியராக இருந்து வைத்தியம் செய்திருக்கிறார்கள். அன்றைய காலகட்டத்தில் வாழ்ந்த கிரேக்க வைத்தியர் ஒருவர் இருந்தார். அவரிடத்திலே பெருமானார் சொன்னால் அவரிடத்திலே சென்று வைத்தியம் பாருங்கள் என்று அவரிடத்திலே அனுப்பி வைத்தார்கள். அவர் முஸ்லீம் அல்ல, மற்றவர், மற்ற சமுதாயத்தை சார்ந்தவர். ஆக எந்த சமயங்களும் இதை பற்றி தடை செய்ததில்லை. இப்படியெல்லாம் இருக்கிற போது நீங்கள் ஏன் இந்த இவருடைய பேச்சை கேட்டுக்கொண்டு இந்த குழப்பத்திற்கு நீங்கள் ஆளாக வேண்டும்?
மக்களை பார்த்து இன்னொரு விஷயம் சொல்லுகிறேன். இது போன்ற தவறான செய்திகளை ஏன் பரப்புகின்றீர்கள்? வாட்ஸ்அப்பிலும் முகநூலிலும் பரப்ப வேண்டுமா? இந்த வாட்ஸ்அப் பெரியவர்களுக்கும் நான் இந்த சமயத்தில் ஒரு செய்தியை சொல்லி ஆக வேண்டும். கிடைக்கிற செய்தியெல்லாம் நம்பாதீங்க. நபிகள் நாயகம் ஒரு முறை சொன்னார்கள், பொய்யன் என்றால் யார் என்று சொல்லுகிற போது, கிடைக்கிற செய்திகளை எல்லாம் ஆராயாமல் அப்படியே பரப்பி விடுகிறானே, அது ஒன்றே அவன் பொய்யன் என்பதற்கு போதுமான சான்றாகும். கிடைக்கிற செய்தியை பற்றி எந்த ஒரு ஆய்வுக்கு உட்படுத்தாமல் அப்படியே ஷேர் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் என்று அனுப்புவது எவ்வளவு தவறான ஒரு செயல். உங்களை பற்றி ஒரு தவறான செய்தி வந்து ஒருவர் இப்படி பரப்பினால் உங்களால் ஏற்றுக்கொள்ள முடியுமா? என்ன சொல்வீர்கள்? இப்படி பரப்புறாங்களே, கொஞ்சம் கேட்கப்படாதா என்று. ஆகவே இது போன்ற காரியங்களை நீங்களும் நிறுத்தி நம்ப தகுந்த ஆட்களிடத்திலே இந்த செய்தியை கேட்க வேண்டும். இது போன்ற பொய் செய்திகளை நீங்கள் பகிர்வதற்காக நீங்கள் அனுப்புவதும் உங்கள் மீது உள்ள ஒரு குற்றம் என்று நான் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். ஆகவே வருகின்ற இந்த பிப்ரவரி மாதம் 6ஆம் தேதி தொடங்குகின்ற இந்த தடுப்பூசி திட்டத்திலே நீங்கள் உங்கள் குழந்தைகளை நீங்கள் பங்கு பெறச் செய்யுங்கள். அரசாங்கம் சொல்லுகிறது, ஏற்கனவே போட்டவர்களும் போட்டுக் கொள்ளலாம் என்றும் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். ஆகவே அதை நீங்கள் பயன்படுத்தி கொள்ளுங்கள். ஆகவே நீங்கள் அறிவுபூர்வமாக நடந்து கொள்ள வேண்டும். நீங்கள் சிந்தித்து செயல்பட வேண்டும். இந்த போலிகளை கண்டு ஏமாந்து உங்கள் குழந்தைகளுடைய வருங்கால வாழ்க்கையை நீங்கள் வீணாக்கி விடாதீர்கள். இந்தியாவை நோயற்ற ஒரு நாடாக உருவாக்குவதற்கு உங்களுடைய பங்களிப்பு அவசியம் என்பதை இந்த தருணத்திலே நான் ஒரு மருத்துவன் என்ற முறையிலே உங்களிடத்திலே கேட்டுக்கொள்கிறேன்.